அண்மை செய்தி. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தனியார் பள்ளி கழிவுநீர் தொட்டியில் விழுந்து குழந்தை பலியான வழக்கில் 12 வாரங்களில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்திட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, மேலும் தகவல்கள்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் கழிவறைக்கு சென்ற LKG மாணவி கழிப்பிட தொட்டியில் விழுந்து உயிரிழந்தார். ஜனவரி 3ஆம் தேதி நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக சிறுமியின் தந்தை பழனிவேல் அளித்த புகாரின் அடிப்படையில் பள்ளி தாளாளர், முதல்வர் உள்ளிட்டோருக்கு எதிராக விக்கிரவாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐ அல்லது சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று பலியான சிறுமியின் தந்தை பழனிவேல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது குறித்து பெற்றோருக்கு முறையாக பள்ளி நிர்வாகம் தகவல் தெரிவிக்கவில்லை என்றும், பள்ளியிலிருந்து 20 மீட்டர் தொலைவில் காவல் நிலையம் இருந்தும் குழந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் முன் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை கழிவுநீர் தொட்டியில் விழுந்தது தொடர்பாக எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை என்றும், குழந்தையின் ஆடை நனையவில்லை என்றும், மாறாக உடையில் இரத்தக்கறை உள்ளது என்றும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பள்ளி நிர்வாகம் கண்காணிப்பு கேமரா காட்சிகளை அழிக்க வாய்ப்புள்ளது, மேலும் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளது. குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய எந்த ஒரு பாதுகாப்பையும் நடவடிக்கைகளையும் பள்ளி நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை என்று அந்த மனுவில் அவர் தெரிவித்திருந்தார். குழந்தையின் உடையில் ரத்தக்கறை குறித்து போலீசாரிடம் தெரிவித்த போது உடையை திருப்பி தரும்படியும் இல்லாவிட்டால் வழக்கை முடித்து வைத்து விடுவதாக விக்கிரவாண்டி போலீசார் மிரட்டியதாகவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். குழந்தையின் மரணத்தில் பல சந்தேகங்கள் உள்ளதால் விசாரணையை மாற்ற வேண்டும் என்றும், கண்காணிப்பு கேமரா பதிவுகளை பெறும்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த மனு நீதிபதி GK Ilanthiraiyan முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சம்பவம் தொடர்பாக DSP தலைமையில் புலன் விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும் 23 சாட்சிகள் இதுவரை விசாரிக்கப்பட்டுள்ளதாகவும் வாதங்கள் வைத்தார். இதையடுத்து வழக்கின் புலன் விசாரணையை விரைந்து முடித்து 12 வாரங்களில் இறுதி அறிக்கையை விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும், CCTV காட்சிகளை மாணவியின் தந்தையிடம் வழங்க வேண்டும் எனவும் காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் விசாரணையை வேறு அமைப்புக்கு மாற்ற மறுப்பு தெரிவித்த நீதிபதி இளந்திரையன் மனுவை தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.